Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். DMK FILES என்ற பெயர்ல திமுகவுடைய மூத்த நிர்வாகிகளுடைய சொத்து பட்டியலை அப்போதைய பாஜகவுடைய தலைவராக இருந்த அண்ணாமலை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வெளியிட்ட நிலையில DMK எம்பி டி ஆர் பாலு அண்ணாமலைக்கு எதிராக நூறு கோடி இழப்பீடு கோரி அவதூறு வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு தொடர்பாக சென்னை சைதாப்பேட்டை குற்றவியல் நீதிமன்றத்துல அண்ணாமலை தற்போது ஆஜராகியிருக்கிறார். திமுக முக்கிய நிர்வாகிகளுடைய சொத்து பட்டியல் அப்படின்னு குறிப்பிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி DMK FILES எனும் ஆவணத்தை வந்து அண்ணாமலை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில தான் டி ஆர் பாலுவிற்கு பத்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒரு கோடி மதிப்பிலான சொத்துக்கள் இருப்பதாகவும் இருபத்தி ஒரு நிறுவனங்கள் இருப்பதாகவும் அண்ணாமலை வெளியிட்ட திமுக ஃபைல்ஸ்ல தெரிவித்திருந்தார். அந்த நிலையில தான் அண்ணாமலை அடிப்படை ஆதாரமின்றி தன்னை பற்றி அவதூறு பரப்பியுள்ளதாகவும் அவருடைய கருத்துக்கள் அனைத்துமே பொய்யானவை அப்படின்னும் தன்னுடைய பேருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில உள்ளதாகவும் டி ஆர் பாலு வந்து முறையிட்டிருந்தாரு. அந்த நிலையில தான் அண்ணாமலைக்கு எதிராக நூறு கோடி இழப்பீடு கேட்டு சென்னை சைதாப்பேட்டை குற்றவியல் நீதிமன்றத்தில் டி ஆர் பாலு அவதூறு வழக்கு தொடர்ந்திருந்தார். ஏற்கனவே இந்த அவதூறு வழக்கு விசாரணையின் போது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாசமும் சரி, அதே போல DMK FILES குறித்த தனது கருத்துல எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்னும் தன்னிடம் ஆதாரங்கள் இருப்பதாகவும் அண்ணாமலை கூறியிருந்தார். இந்த நிலையில தான் அவதூறு வழக்கு விசாரணைக்காக சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் நான்காவது முறையாக இன்று மீண்டும் வந்து ஆஜராகிறார். கடந்த முறை டி ஆர் பாலு இந்த வழக்கு விசாரணையின் போது இங்கே சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. அதனால இந்த நிலையில இன்றைய தினம் சற்று நேரத்திற்கு முன்பாக டி ஆர் பாலு தனது வழக்கறிஞருடன் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜராகியிருக்கிறார். அதே போல அண்ணாமலையும் தற்போது ஆஜராகிறார். ஏற்கனவே கடந்த இரண்டு நாட்களாக சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த வழக்கின் மீது அண்ணாமலை நேரடியாக வந்து குறுக்கு விசாரணை நடத்த உள்ளதாக தனது சமூக வலைதள பக்கத்திலிருந்து அனைத்திலும் பதிவிட்டிருந்தார், தெரிவித்திருந்தார். இந்த நிலையில இந்த வழக்கானது நீதிபதி செந்தில்குமாரின் முன்பாக எடுக்கப்பட்டு இன்றைய தினம் இந்த விசாரணையானது நடைபெற இருக்கிறது. குறிப்பிடத்தக்கது. அண்ணாமலை வருகையை முன்னிட்டு இங்கே பாஜக தொண்டர்கள் ஏராளமானோர் கூடியிருக்கக்கூடிய நிலையில பலத்த போலீஸ் பாதுகாப்பும் வந்து இங்கே குவிக்கப்பட்டிருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.